ரஜினியின் Kabaali பட பாடல்களை கசிய விட்டது யார் என்ற உண்மை தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஜூன் 12ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் Kabaali பாடல்களை வெளியிட படக்குழுவினர் திட்டமிட்டிருந்தனர். ஆனால் 10ஆம் தேதியே இப்படத்தின் பாடல் இணையதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் இனியும் தாமதம் செய்யக்கூடாது என்று முடிவெடுத்து இப்படத்தின் பாடல்களை ஒரு நாள் முன்னதாகவே படக்குழுவினர் வெளியிட்டனர். எனினும் பாடல்களை கசிய விட்டது யார் என்று படக்குழுவினர் நடத்திய விசாரணையில் குறிப்பிட்ட தொலைத்தொடர்பு நிறுவனம் இவ்வாறு செய்தது தெரிய வந்துள்ளது. அந்த நிறுவனத்தின் ரிங் டோனிற்காக படத்தின் பாடல் மற்றும் வசனங்களை படக்குழுவினர் வழங்கியிருந்தனர். பெரும் தொகை கொடுத்து பாடல் மற்றும் வசனங்களை வாங்கிய அந்த நிறுவனம் தங்களது லாபத்திற்காக பாடல் வெளியீட்டிற்கு முன்பே பாடல் மற்றும் வசனம் இரண்டையும் வெளியிட்டுவிட்டது. இந்த விஷயம் படக்குழுவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் கூட ஒரு நாள் முன்பாகவே பாடல்களை வெளியிட்டு இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டனர். மேலும் படம் வெளியாகும் வரை சற்று எச்சரிக்கையுடன் இருக்கவும் முடிவு செய்துள்ளனர் Kabaali படக்குழுவினர்.